பொதுவாக யானைகள் மதம் பிடித்தால் மனிதர்கள் உட்பட யாரையும் தாக்குவது வழக்கம்தான். ஆனால் யானைக்கு மதம் பிடிக்காத நிலையில் திருச்செந்தூர் கோயில் யானை தெய்வானை பாகன் உள்பட இருவரை தாக்கி மிதித்துக் கொன்றுள்ளது. அதற்கான காரணம் என்ன என்பது குறித்த அதிர்ச்சிகர தகவல் வெளியாகியுள்ளது. திருச்செந்தூர் முருகன் கோயில் யானை தெய்வானையை பராமரிக்கும் பணியில் நேற்று மதிய அளவில் பாகன் உதயகுமார் மட்டும் இருந்திருக்கிறார். அப்போது அவரை பார்ப்பதற்காக வந்த அவரது நண்பர் சிசுபாலன் யானைக்கு பழங்களை கொடுக்க முயன்றுள்ளார். பழங்கள் கொடுத்ததோடு மட்டும் அவர் விடவில்லை. யானையை சுற்றி சுற்றி வெகு நேரம் செல்ஃபி எடுத்திருக்கிறார் சிசுபாலன். மேலும் யானையின் துதிக்கையை முத்தமிட்டபடியும் அவர் செல்ஃபி எடுக்க முயன்றிருக்கிறார். அந்த நேரத்தில்தான் யானை சிசுபாலனை தாக்கி கொன்றிருக்கிறது. நண்பரை எப்படியாவது மீட்டுவிடலாம் என போராடிய நேரத்தில் இத்தனை நாட்கள் தன்னுடனே இருந்த பாகன் உதயகுமாரையும் தெய்வானை யானை மிதித்து கொன்றுள்ளது. இந்த சம்பவம் அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளில் சிக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. அத்துடன் யானையின் காலுக்கடியிலிருந்து செல்போனையும் மீட்டனர். இந்த சம்பவத்திற்கு பிறகு யானையை பார்வையிட்ட மாவட்ட வன அலுவலர் தேவ்திரமன் கூறும்போது, யானை மிகவும் உணர்வு பூர்வமான விலங்கு. அதன் அருகில் பாகனுக்கு பதில் புதிய நபர் சென்றதால் விபரீதம் நிகழ்ந்திருக்கிறது. தற்போது யானை அமைதியான நிலையில் இயல்பாகவே இருக்கிறது. அதற்கு மதம் பிடிக்கவில்லை என தெரிவித்தார். இதனிடையே அசம்பாவித சம்பவத்திற்கு பிறகு யானை உணவு எடுத்துக் கொள்ளவில்லையா? உணவு கொடுத்தாலும் அதனை உண்ண மறுப்பதாக கூறப்படுகிறது. அத்துடன் சோக முகத்துடன் அமைதியான முறையிலேயே நின்று கொண்டிருக்கிறதாம் யானை தெய்வானை.